theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. வள்ளல். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு செல்வ செழிப்பான தேசத்தின் தலைநகரத்திற்கு குடிபெயர்ந்தான். அங்கு அரசு மாளிகைகளை ஒட்டிய ஒரு சதுக்கத்தில் அந்த நகரத்திலேயே வாழ்ந்திருந்த ஒரு வள்ளலின் சிலை கம்பீரமாக நின்றது. அதனை பற்றி மந்திரவாதி விசாரித்த போது ஏராளமான தகவல்களை அவன் தெரிந்து கொண்டே இருந்தான். வள்ளலை பற்றிய பாடல்கள் அங்கு மதுபான விடுதிகளில் பாணர்களால் பாடப்பட்டன. அந்த ஊர் மக்கள் ஒருவரை ஒருவர் புகழவும் கேலி செய்யவும் வள்ளலின் பெயர் பயன்பட்டது. வள்ளல் தான் ஈட்டிய அத்தனை செல்வத்தையும் அந்த நகரத்திற்காகவும் அதன் வளர்ச்சிக்காகவும் அங்குள்ளோரின் மேன்மைக்காகவும் தானம் செய்தமை அவரது புகழ் கால ஓட்டத்தில் தொலைந்து போகாது என்பதை உறுதி செய்துவிட்டது. மந்திரவாதி அந்த நகரத்திற்கு குடிபெயரும் போதே வள்ளல் இறந்து நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டிருந்தது. வள்ளலை நேரில் பார்த்தவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும் சரிவில்தான் மந்திரவாதி அங்கு வந்து சேர்ந்தான். அவன் தினமும் அந்த சிலையின் அருகில் சில நிமிடங்கள் வழிபடுவது போல் கண்மூடி சிலையின் முகத்தை தன் ஜாடைக்கு மெல்ல மாற்றத் தொடங்கினான். ஒவ்வொரு அங்குலமாக, ஒவ்வொரு பாகமாக, நிதானமாக பல வருடங்கள் அங்கு தினமும் நாள் தவறாமல் சென்று அங்கங்கு தேய்த்தும் அங்கங்கு இழைத்தும் அந்த முகத்தை தன் முகமாக மாற்றி வந்தான். அந்த நகரத்திலிருந்தோர் யாவரும் அந்த சதுக்கத்தை கடக்கும் போதெல்லாம் அந்த சிலையை பார்த்து கொண்டேதான் சென்றனர். எழுபது வயது கிழவனாக ஒரு நாள் மந்திரவாதி கோலூன்றி அந்த சதுக்கத்தின் ஜன நெருக்கடியில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அவனை அங்கிருந்தவர்கள் ஏதோ நினைவில் அடிக்கடி உற்று பார்த்து கொண்டிருந்தனர். அங்கு தெருவில் ஒரு பிச்சைக்காரர்களின் கூட்டம் தர்மம் செய்யுமாறு அலறிக்கொண்டிருந்தது. மந்திரவாதி தன் கோலை காற்றில் ஆட்டி மந்திரம் பகன்றான். அந்த சதுக்கத்தின் அத்தனை மனிதர்களும் பிச்சைக்காரர்களின் தட்டில் தம்மிடமிருந்த பணம், நகை மற்றும் அத்தனை விலை மதிப்பான பொருட்களையும் தானமாக போட விரைந்தனர். அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு நிறைவடைந்தது.